கம்பம் மெட்டு மலை சாலையில் சாலை பணிகள் நடப்பதால் 10 நாட்களுக்கு போக்குவரத்திற்கு தடை. தேனி மாவட்டம் கம்பம் மெட்டு மலை சாலையில் கேரளாவிற்கு போக்குவரத்து மிகவும் முக்கியமான சாலையாக கம்பம் மெட்டு மலை சாலை உள்ளது. இந்த சாலை வழியாக தினம்தோறும் காலை கேரள மாநிலத்திற்கு ஏலத்தோட்டம் வேலைக்கு செல்ல கூடியவர்கள் 200க்கும் மேற்பட்ட ஜீப் மற்றும் கார்களில் வேலைக்கு செல்கின்றனர். மற்றும் காய்கறி, மணல், கற்கள் போன்ற பொருட்கள் ஏற்றி செல்லும் கனரக வாகனங்கள் செல்லக்கூடிய பாதையாகும். மாற்றுப்பாதையாக போடிமெட்டு, குமுளி மலைப்பாதை வழியாக வாகனங்கள் செல்ல அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தோட்ட வேலைக்கு செல்பவர்கள் குமுளி சுற்றி செல்வதால் வேலைக்கு சரியான நேரத்தில் சென்றடைய முடியாத சூழல் உருவாகியுள்ளது. மலை சாலையில் நேற்றைய தினம் வைக்கோல் ஏற்றிச் சென்ற பிக்கப் வாகனம் 15வது கொண்டை ஊசி வளைவில் விபத்துக்குள்ளாகி ஒருவர் உயிரிழந்தார். இன்று அதே இடத்தில் கனரக வாகனம் பழுதாகி நின்றதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு 3 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றது. போக்குவரத்தை ஒழுங்குபடுத்துவதற்கு போலீசாரோ யாரும் அந்த பகுதியில் வருகை தரவில்லை. வாகன ஓட்டிகளை போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தி வாகனங்களை வழியை ஏற்படுத்தி கொடுத்தனர்.